ஆ வணக்கம் குருஜி.
நல்லா இருப்பீங்க. தனுசு லக்னமா? தனுசு லக்னம் பூச நட்சத்திரம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க குருஜி.
சந்திர அதியோகத்தில் இருக்கனால ஜோசியம் வருதோ?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாங்க குருஜி, உங்களோட இதுதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஜோசி ஜோசியம் நல்லா புரியுது அப்படித்தானே? குரு பார்வையில் இருக்கிறாரு சந்திரன், சனி சந்திரன் குரு பார்வையில் இருக்க, சந்திர அதி புதன் குரு பார்வையில் இருக்க, சந்திர அதியோகத்தில் இருக்க, ஜோசியம் நல்லா வருமே ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால. பத்தாம் நீங்கள் ஜோசியர் ஆகலாம், என்னோட பெரிய ஜோசியர் ஆவீங்க.
ஆமாங்க குருஜி, அது கேட்க தான் குருஜி உங்களுக்கு நன்றி குருஜி, உங்களோட ஆசீர்வாதம் குருஜி.
கற்றுக்கங்க கற்றுக்கங்க, உங்களுக்கு ஜோசியம் நல்லா வரும். பத்தாம் அதிபதியாகவும் புதன் இருக்கிறதுனால, ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு புதன் தொடர்பு கொண்டிருக்கிறனால, அப்பழுக்கற்ற தன்மையில் இருக்கிறனால உங்களுக்கு ஜோசியம் நல்லா வரும், விட்டுறாதீங்க.
ஓகே குருஜி. உங்களோட புக்கெல்லாம் வாங்கி போட்டு படிச்சிருக்கேன் குருஜி.
ஆமாம், புதன் திசை நடந்தால் அப்படித்தான். புதன் திசை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. கேது நடந்தும் கண்டினியூ ஆகும். சுக்கிரன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நான்காம் இடத்துல திக்பலமாக தான் இருக்கிறாரு. அது கூட உச்சனுடைய வீட்டில் தான் லக்னாதிபதி இருக்குது. உச்சனுக்கு வீடு கொடுத்த குருசனி, இது உச்சனின் வீட்டில் உட்காந்த குரு குருசனி நல்லது தான். குரு சுக்கிர